அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஈரோடு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அடுத்தபடியா அதிகபட்ச சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம் இந்த ஈரோடு மாவட்டம். மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 1977ல இருந்து தற்போது 2021 வரைக்கும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக தான் இங்க பிரதான கட்சியா இருந்து அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கு. திமுக ஒரு பிரதான எதிர்கட்சியா இந்த மாவட்டத்துல இருந்தாலும் அதிகப்படியான ஒரு வெற்றியை இங்க பெற முடியல. 1977ல அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் அதிகப்படியான எம்எல்ஏக்களை கொங்கு மண்டலத்துல பெற்றார். ஈரோடு மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு இப்ப நம்ம பார்ப்போம். ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானி சாகர் தனி தொகுதி, ஈரோடு மேற்கு. சோ இந்த தொகுதிகளை உள்ளடக்கி தான் இந்த ஈரோடு மாவட்டமே இருக்கு. சோ இப்போ ஒவ்வொரு தொகுதி வாரியா நம்ம சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெறுது, யாருக்கு எவ்வளவு சதவீத வாக்குகள் கிடைக்குது, எந்தெந்த கட்சிகள் தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தியும் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். சோ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி முதல் தொகுதியா எடுத்திருக்கோம். 647 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் டாமினேட் பண்ணும். ஒன்னு டெமோகிராஃபி, இன்னொன்னு வந்து சமுதாய அடிப்படையிலான வாக்குகள், அதாவது ஜாதி அரசியல்னு நம்ம வெளிப்படையா சொல்லுவோம் இல்லையா அது. மூணாவது வந்து எக்கனாமிக்கல் பேக்ரவுண்டு, நாலாவது கேண்டிடேட்ஸ். ஸோ இது நான்கையும் அடிப்படையா வச்சுதான் இந்த மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. குறிப்பா வேட்பாளரை பார்த்து வாக்களிக்கிற அந்த முறை வந்து இந்த மாவட்டத்துல தான் தொடங்குச்சு அப்படின்னு நான் நிறைய இந்த அரசியல் கட்டுரைகள்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எம்ஜிஆர் அவர்கள் 1977ல கேண்டிடேட்ஸை நிறுத்தும் போது நிறைய பேர்கிட்ட அவர் சொன்ன விஷயம், நான் தான் ஒவ்வொரு தொகுதியில நிக்கிறேன், எனக்கு தான் அங்க ஓட்டு விழுது, அதனால நீ கவலைப்பட வேணாம், நீ எந்த தொகுதியில நான் டிக்கெட் கொடுக்குறேனோ அந்த தொகுதியில போய் நில்லு, என் ஃபேஸ் வேல்யூவை வச்சுதான் உனக்கு ஓட்டு விழும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது அப்கோர்ஸ் அது நடந்துச்சு. நிறைய எம்எல்ஏக்கள் வெற்றியும் பெற்றாங்க. சோ அந்த மாதிரி இந்த ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேச்சர் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். வேட்பாளரை அடிப்படையாக வைத்து வாக்களிக்கின்ற அந்த முறை இன்னமும் இந்த மாதிரியான இடங்கள்ல கொங்கு மண்டலத்துல பொதுவாகவே அது இருக்கும், கோயம்புத்தூர்ல பெருசா இருக்காது. பட் நம்ம திருப்பூர், ஈரோடு, ஈவன் நாமக்கல்ல கூட அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில TVK 318 votes எடுத்திருக்கு, ADMK 215, DMK 96, others 18. Percentage wise TVK 49% எடுத்து இந்த தொகுதியில வந்து லீட் பண்ணுது. ADMK 33% எடுத்து ட்ரைல் ஆகுது. dmk 15% எடுத்து தேர்ட் பொசிஷன்லயும், அதர்ஸ் 3% எடுத்து கடைசி பொசிஷன்லயும் இருக்காங்க. ஸோ இதுல தெரியிற விஷயம் என்னன்னா, TVK வந்து இந்த ஈரோடு கிழக்குல சமுதாய அடிப்படையிலான அந்த அரசியலை வந்து பிரேக் பண்ணுது. Because of huge women's ஓட்டோட கன்சால்டேஷன், யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் இருக்கு. பட் இந்த கேண்டிடேச்சர் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இங்க வந்து டைலமாவா இருக்கு. TVK எந்த மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை போட்டு இங்க திராவிட கட்சிகளை வந்து பின்னாடி தள்ள போறாங்க அப்படின்னு தெரியல. உறுதியா தவெக 30% வாக்குகளுக்கு மேல இந்த தொகுதியில பெறும். இங்க dmk பாதிச்சுதான் TVK பெருமளவுக்கு வாக்குகளை எடுக்குது. ரெண்டு விஷயம் தான். கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி கம்ப்ளீட்டா அதிமுகவுக்கு பேக்கிங்கா இந்த மாவட்டத்துல இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எதிரான கம்யூனிட்டிஸ் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சுதான் திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. இப்போ TVK ஒரு புது பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா இங்க வந்து நிற்கும் போது dmkக்கு ஆப்ஷனா போட்டுட்டு இருந்த அந்த மக்கள் TVK side convert ஆவாங்க. அப்படி மாறும்போது கம்ப்ளீட்டா dmk இங்க வந்து இரலவெண்ட் ஆகி மூணாவது இடம் போய் தோல்வி அடையும். ஸோ அடுத்த தொகுதி மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி. கடந்த எலெக்ஷன் 2021ல இது வந்து ஒரு க்ளோஸ் ஃபைட்டா போய் கடைசியா பிஜேபி சேர்ந்த சரஸ்வதி அவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. சொற்ப வாக்குகள் எண்ணிக்கை தான். ஸோ 415 ஓட்டர்ஸ் கிட்ட வந்து கருத்துக்கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. இதுல TVK 206, ADMK 117, DMK 81, others 11. Percentage wise TVK nearly 50% எடுத்து லீட் பண்ணுது. ADMK 28% எடுத்து ட்ரெயில் ஆகுது. dmk 19% எடுத்து அடுத்த பொசிஷன்லயும், அதர்ஸ் வந்து 3% எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பார்ஷியலி கொஞ்சம் நகர பகுதிகளும் இருக்கும், கொஞ்சம் கிராம பகுதிகளும் இருக்கும். ஸோ நகர பகுதிகளில் TVK ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு லீடு எடுக்குது. கிராமப்புறங்கள்ல ஒரு 35% கிட்ட ஓட்ஸ் எடுக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம சயின்டிபிக் சாம்பிளிங் அடிப்படையில ஆவரேஜ் பண்ணும்போது மொடக்குறிச்சியில TVK ஈஸியாவே 50% ரீச் பண்ணிடுது. ஸோ இந்த தொகுதி மறுபடியும் பாஜக கண்டெஸ்ட் பண்ணுச்சுன்னா, ஏன்னா 2021ல சரஸ்வதி அவர்கள் பாஜக கேண்டிடேட்டா தான் போட்டிட்டு வெற்றி பெற்றாங்க. ஸோ மறுபடியும் பாஜகவுக்கு இந்த தொகுதி வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா TVK ஷுவரா இந்த சீட்டை வந்து வின் பண்ணிடும். ஏன்னா அந்த 50% ஓட் கன்சால்டேஷன் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. இது ஹியூஜ் கன்சால்டேஷன் ஆஃப் ஆன்டி அந்த கம்யூனிட்டி, கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியினுடைய கன்சால்டேஷன் தான் TVKக்கு இங்க வரும். ஸோ அந்த ஓட்ஸும் வரலாம். மெரிலி நம்ம பார்த்தோம்னா TVK வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியா தான் நிக்குது. பட் அங்க இருக்கிற அந்த அரசியல், உள்ளூர் அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல வந்துரும். கொங்கு வேளாளர் வெர்சஸ் நான் கொங்கு வேளாளர் அப்படின்ற ஒரு பேட்டர்னுக்கு போயிடும். அப்படின் போது TVK கம்ப்ளீட்டா ஏதாவது ஒரு கம்யூனிட்டியை வச்சுதான் பேக்கிங் ஆகி இங்க ஓட்ஸ் எடுக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அடுத்த தொகுதி பெருந்துறை சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 270 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ADMK 116, TVK 96, DMK 36, others 22. Percentage wise ADMK 43%, TVK 36%, DMK 13%, others 8%. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் dmkவை கம்ப்ளீட்டா வேன்ஸ் பண்ணிடுச்சு TVK. dmk கிட்ட இருந்து பெரும்பாலான ஆன்டி ஏடிஎம்கே ஓட்ஸை வந்து TVK எடுக்குது. ADMK கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்ஸ் வருது. அதனாலதான் இந்த 36% அந்த பல்க் சம் ஆஃப் ஓட்ஸ் வந்து TVK கிடைக்குது. ஸோ இன்னும் TVK வந்து இந்த பெருந்துறை தொகுதியெல்லாம் வந்து கிராமப்புறங்கள் தான் முழுமையா வருது. அதனாலதான் இந்த ட்ரெயிலிங் வருது. பட் எலெக்ஷன் நெருக்கத்துல TVK அந்த பர்செப்ஷன், TVK win பண்ணும் அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா 40% ஹிட் பண்ணிடும். ஸோ இது வந்து ஒரு க்ளோஸ் சீட்டா மாறும். உறுதியா இந்த தொகுதியில dmk deposit இழக்கும் 2026 தேர்தல் முடிவுல அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியுது.
அடுத்த தொகுதி பவானி சட்டமன்ற தொகுதி. 256 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ADMK 106, TVK 91, DMK 46, others 13. Percentage wise ADMK 41% எடுத்து லீட் பண்ணுது. கடந்த முறை எடுத்த வாக்கு சதவீதத்தை ஓரளவுக்கு தக்க வைக்குது. TVK 36% எடுத்து dmk decimate பண்ணுது. dmk 18% எடுக்குது, அதர்ஸ் 5% எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் சேம் தான். இந்த தொகுதியிலையும் dmk oats தான் வந்து TVK புல் பண்ணி எடுக்குது. இதற்கு காரணம் ஆல்ரெடி நான் சொன்ன அந்த உள்ளூர் அரசியல். ரெண்டாவது huge consolidation of youngsters and women's vote. கடந்த முறையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், அதாவது ஆன்டி ஏடிஎம்கே யங்ஸ்டர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து dmk பிளஸ் தான் ஓட் பண்ணாங்க. ஸோ அதுல வந்து இந்த முறை TVK வந்து பெரும்பாலான வாக்குகளை எடுக்க போது நாம் தமிழர் மாதிரியான சிறிய கட்சிகளுக்கு கடந்த முறை வாக்களிச்ச வாக்காளர்களும் இந்த முறை TVKக்கு கம்ப்ளீட்டா வருவாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. களத்துல TVK 36% எடுத்து ட்ரெயிலாக காரணம் பவானியில கிராமப்புறங்கள்ல TVK பெரும்பாலான வாக்குகளை வந்து பெறல. 25, 19% அந்த மாதிரிதான் கிராமப்புறங்கள்ல எடுக்குது. அதனாலதான் இந்த ட்ரெயிலிங் வருது. என்றாலும் 36% ஓட்டுன்றது சாதாரண ஓட்டு இல்லதான். அதற்கு காரணம் பவானியில வருகின்ற அந்த நகர்ப்புற பகுதிகள், அதாவது சந்தை இருக்கிற இடம், மக்கள் அதிகமா அந்த மொபைலைசேஷன் இருக்கிற இடம், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து ஆப்வியஸா வந்து பார்ட்டி TVKன்றது ஒரு அர்பன்ல ஒரு நல்ல லீடு இருக்கிற ஒரு பெரிய கட்சியா தான் நான் பாக்குறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது வரைக்கும் பார்த்த எல்லா சட்டமன்ற தொகுதிகள் எல்லா மாவட்டங்கள்லயுமே இருக்கு. ஸோ அதனால பவானியில உறுதியா TVK ரெண்டாவது பொசிஷன் வந்துடும். 40% TVK வந்துருச்சு அப்படின்னா அதற்கு காரணம் கிராமப்புறங்கள்லயும் கட்சியை வந்து நிர்வாகிகள் கொண்டு சென்றிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 36ஓட நின்றுச்சு அப்படின்னா கிராமப்புறங்கள்ல கட்சி இந்த தொகுதியில மட்டும் போகல அப்படின்னு அர்த்தம். அடுத்த தொகுதி அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. கடந்த முறை நிறைய இங்க வந்து கள்ள ஓட்டு போட்டதாகவும் நிறைய ஓட்டிங் பேலட்ல நிறைய இஷ்யூ இருந்ததுனாலையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நடந்தது. கவுண்டிங் டேல கூட இந்த அந்தியூர் தொகுதியில பெரிய பரபரப்பான நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. ஸோ இந்த அந்தியூர் தொகுதியில 327 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல ADMK 132, TVK 100, DMK 76, others 19. So இங்க DMK 21.84% scientific sampling அடிப்படையில வந்து இழக்குது. ADMK 40%, TVK 31%, DMK 23%, others 6%. So அந்தியூர்ல கடந்த முறை க்ளோஸ்ல வந்து ஏடிஎம்கே வந்து தோத்துச்சு. 1% மார்ஜின்ல தான் ஏடிஎம்கே வெற்றி வாய்ப்பை இழந்தது. ஆனா இந்த முறை அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் அவங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் குறைஞ்சாலும் அந்த ஹோல்ட தக்க வைக்கிறாங்க. இங்க வந்து அந்த கேவி கன்சால்டேஷன், கொங்கு வேளாளர் கன்சால்டேஷன் ரொம்பவே அதிகமா ஃபேவரபிளாவே இருக்கு ஏடிஎம்கேக்கு. TVK anti Kongu Vellalar plus யங்ஸ்டர்ஸ்னுடைய oats and women's vote, youngsters, women's, அதுக்கப்புறம் TVKக்கு மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல ஓட்டு வருது. பட் அந்த ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஓட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற ஃபேக்டர் வந்து ஆன்டி ஏடிஎம்கே. ஸோ அந்த மையப்புள்ளியை வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
ஸோ dmk 23% அப்படின்றது ஆல்மோஸ்ட் 21.84% வந்து அவங்க TVK கிட்ட இழக்கிறாங்க சயின்டிபிக் சாம்பிளிங் அடிப்படையில. அதர்ஸ் வந்து இரலவெண்ட், எந்த விதமான தாக்கத்தையும் இந்த மாவட்டத்துல இந்த தொகுதியிலையும் ஏற்படுத்தல. ஸோ அடுத்த தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம். இங்கதான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏவா 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1996 தவிர்த்து எல்லா எலெக்ஷன்லையும் அவர் தான் இங்க வின் பண்ணியிருந்தாரு. இங்க TVK 216, ADMK 197, DMK 100, others 10. Percentage wise TVK 41% எடுத்து லீட் பண்ணுது. ADMK 38%, DMK 19%, others 2%. So இப்போ அவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ இப்போ அவருடைய செல்வாக்கு கட்சியை தாண்டி பியாண்ட் the party எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அவர் கட்சியில இருக்கும்போது அந்த survey எடுக்கப்பட்டது. அதனால 38% எடுத்து ட்ரைல் ஆகுறாரு. ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசம் தான் ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் இருக்கு. ஒருவேளை அவர் தனியா நின்று ரெட்டலை சின்னத்துல வேற ஒரு ஆள் நின்று டிவிகேவும் இங்க நின்னுச்சு அப்படின்னா உறுதியா தவெக ஒரு 2% டிஃபரன்ஸ்ல இந்த தொகுதியை வின் பண்ணிடும். ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அர்பன்ல வந்து கம்ஃபர்டபுள் லீடு இருக்கு. இங்க வந்து கேவி கன்சால்டேஷன் வந்து டிவிகேக்கு சார்பா போகுது அர்பன்ல. ரூரல்ல செங்கோட்டையன் அவர்களுக்கு அந்த சிம்பத்தி இது எல்லாமே இருக்கும், அது எல்லாமே கன்சால்டேட் ஆகலாம். ஏடிஎம்கேக்கு அந்த கோர் ஓட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல பிரியும் போது dmk கடுமையான பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா ஃபைட்டே இந்த 3 பேருக்கு அப்படின்னு மாறிடும். ஏடிஎம்கே வெர்சஸ் செங்கோட்டையன் அவர்கள், அதுக்கப்புறம் TVK கேண்டிடேட். ஸோ இப்படி மாறிச்சுன்னா கம்ப்ளீட்டா டிஎம்கேக்கு இங்க ஸ்டேக்கே இல்லாம போயிடும். அது மாதிரியான ஒரு முடிவு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ 19%ன்றது செங்கோட்டையன் அவர்கள் தனியா கண்டெஸ்ட் பண்ணார்னா டிஎம்கேக்கு இன்னும் குறையும். அடுத்த தொகுதி பவானி சாகர் தனி தொகுதி, ஒரே தனி தொகுதி இன் ஈரோடு மாவட்டம். இங்க TVK 218, DMK 127, ADMK 110, others 21. Percentage wise TVK 47%, DMK 27%, ADMK 23%, others 3%. So இங்க கிட்டத்தட்ட 13.37% கிறிஸ்தவர்கள் வசிக்கிறாங்க. அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள் வந்து 13.6% பீப்புள் வசிக்கிறாங்க. ஸோ இந்த கன்சால்டேஷன் என்பது டிஎம்கேக்கு இது வரைக்கும் நடந்த எலெக்ஷன்ஸ்ல ஃபேவரபிளா இருந்தது. இது எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எடுக்கப்பட்ட டேட்டா. ஸோ அரித்மெட்டிக் அடிப்படையில நான் அப்படிதான் பாக்குறேன். ஸோ இது எல்லாமே பல்கா டிஎம்கேக்கு போன ஓட்ஸ். ஸோ இதுல பெரும்பகுதி இந்த முறை TVK சைடு வந்துடும். அண்ட் பவானி சாகர் தனி தொகுதி, பொதுவாகவே தனி தொகுதிகள்ல டிவிகேக்கு ஆதரவு அதிகமாவே இருக்கு. இது வரைக்கும் பார்த்த பல சட்டமன்ற தொகுதிகள்ல அப்படிதான் இருக்கு. எக்ஸப்ட் சவுத்துல மட்டும்தான் மிக்சடா போகுது. ஸோ அதனால பவானி சாகர்ல உறுதியா TVK 50% கிராஸ் பண்ணி கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கேனுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த தொகுதியில வந்து கம்ப்ளீட்டா வேனிஷ் ஆகும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ ஏடிஎம்கேனுடைய பெரும்பாலான வாக்குகளை எடுத்து தான் TVK இந்த தொகுதியில வெற்றி பெற போகுது. ஆனால் இங்க ஈக்குவலான ஒரு ஃபைட் தான் இருக்கு. அதாவது ரெண்டாவது பொசிஷன்லயும் மூணாவது பொசிஷன்லயும் வருகின்ற கட்சிகள் எடுக்கின்ற வாக்கு சதவீதம் இணையாக இருக்கும். 1 or 2% மட்டும்தான் டிஃபரன்ஸ்ல இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ அடுத்த தொகுதி ஈரோடு மேற்கு, கடைசி தொகுதி. 417 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
இங்க admk 177, TVK 136, dmk 91, others 13. Percentage wise admk 42% எடுத்து லீட் பண்ணுது. TVK 33% எடுத்து ட்ரைல் ஆகுது. dmk 22%, others 3%. So erode மேற்கு, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஈரோடு கிழக்கு அண்ட் ஈரோடு மேற்கு ரெண்டுமே வந்து முரண்பட்ட ஒரு முடிவை தான் இது வரைக்கும் எல்லா எலெக்ஷன்லையும் கொடுத்துருக்கு. இப்ப 2026லயும் அப்படிப்பட்ட ஒரு முடிவை தான் இது தரப்போகுது. ஈரோடு மேற்குல உறுதியா அதிமுக வெற்றி பெறும், 30% வாக்குகளை வந்து பெறும், அட்லீஸ்ட் 30%. ஒரு நல்ல கேம்பெயின் சிஸ்டம் இப்ப இருக்கிற மாதிரியே மக்கள் மைண்ட் செட்டோட அப்படியே ஓட்டு போட்டுட்டாங்கன்னா 42% சயின்டிபிக் சாம்பிளிங்ல வந்த மாதிரியே வந்துடும். பட் என்னன்னா இப்ப உட்கட்சி பூசல் அதிமுகல ரொம்ப ஹியூஜா இருக்கு. ஸோ இது கண்டிப்பா மக்களுக்கு பர்செப்ஷன் அடிப்படையில அவங்கள பலவீனப்படுத்தும். கேவி கம்யூனிட்டி பொதுவாகவே ஆன்டி dmk ஓட்டர்ஸ் தான் ஆஃப்டர் 2006க்கு அப்புறமா. ஸோ அதனால நிச்சயமா அவங்க dmk ஆப்ஷனா போக மாட்டாங்க. ஸோ அதிமுகவினுடைய பலவீனம் தவெகவுக்கு தான் பலமா இருக்க போது. ஸோ அப்படி நடந்துச்சு அப்படின்னா உறுதியா தவெக இந்த தொகுதியில கூட ஒரு 2, 6, 3% வந்து கூடுதலா பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதர்ஸ் வந்து இங்க ஒண்ணுமே இல்லை. அவங்க இது வரைக்கும் பார்த்த அனைத்து சட்டமன்ற தொகுதிகள்லயுமே ஒரு 5% 6% தாண்டி அவங்க லீட் எடுக்கல. சோ ஈரோடு மாவட்டத்துல வருகின்ற 8 சட்டமன்ற தொகுதிகள்ல TVK 4 தொகுதிகள்லையும் admk 4 தொகுதிகள்லையும் முன்னிலையில இருக்காங்க. dmk ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது. அதற்கு காரணம் ஆன்டி admk ஓட்ஸை TVK கம்ப்ளீட்டா எடுக்கிறதுனால dmkக்கு இந்த ஸ்டேக்கே இல்லை. அந்த ஓல்டு பீப்புளோட ஓட்ஸை மட்டும் தக்க வச்சு இந்த இடத்துல வந்து டெபாசிட்டை மட்டும் dmk ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதர்ஸ் வந்து 0, அவங்களும் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற மாட்டாங்க. 5% வாக்குகளை வந்து அவங்க பெறுவாங்க. ஸோ TVK 40% எடுத்து ஆவரேஜா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு 40 கிட்ட அந்த மாதிரி தான் வருது. கன்னியாகுமரி மட்டும்தான் 50 நெருங்கி போகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்தது admk 36% எடுக்குது, dmk 19%, others 5% தான். இன்னொரு விஷயம் என்னன்னா dmk இங்க இருக்கிற பெருந்துறை, பவானி சாகர் இங்கெல்லாம் வந்து சிபிஎம்முக்கு சீட்டை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்டுக்கு கொடுக்க. அப்படி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா மூணாவது இடம் போய் டெபாசிட் இழந்துருவாங்க. ஏன்னா ட்ரிபிள் கார்னர் ஃபைட்ல ஒரு புது கட்சி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ப்ரொஜெக்ஷன்ஸோட வந்து கண்டெஸ்ட் பண்ணும்போது மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல அந்த மும்முனையா பிரிஞ்சு வாக்களிப்பாங்க. சோ மூன்று முனையா மக்கள் பிரிஞ்சு வாக்களிக்கும் போது இங்க கூட்டணி கட்சிகள் நின்னாங்க அப்படின்னா கடுமையான பின்னடைவை சந்திப்பாங்க. சிபிஎம் எல்லாம் கண்டெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா டெபாசிட் எடுக்கிற நிலைமையை நோக்கி போயிடும். ஏன்னா அந்த மாற்றத்தின் வெறி, அந்த புது கட்சி வரணும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த voting pattern youngsters and womens கிட்ட அதிகமா இருக்கு. இது வரைக்கும் வந்த நிறைய புதிய கட்சிகளுக்கு யங்ஸ்டர்ஸ் ஓட் பண்ணிருக்கலாம், பட் உமன்ஸ் வந்து அந்த அளவு ஓட் பண்ணது கிடையாது. இந்த முறை உமன்ஸ் கன்சால்டேஷன் வரும்போது அது ஹியூஜா ஹிட் பண்ணும். அப்படின்னும் போது கண்டிப்பா கூட்டணி கட்சிலாம் நின்றுச்சுன்னா தாக்கு பிடிக்காது. எப்படி கோவில்பட்டி 2021 தேர்தலில் டிடிவி தினகரன் வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு ஃபைட் போய் சிபிஎம் மூணாவது போச்சோ அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷனுக்கு இது கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. ஈரோடு மாவட்டத்துல தவெகவுக்கு ஆதரவு இருக்கு. கோயம்புத்தூர்லயும் நம்ம பார்த்தோம் ஈக்குவலா தான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ஈரோடுலயும் ஈக்குவலா வந்திருக்கு. திருப்பூர் மாவட்ட கருத்துக்கணிப்பு முடிவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஈரோடு மாவட்டத்துல ஒட்டுமொத்தமா தவெக 40% வாக்குகளை வந்து பெறுது. ஈக்குவலான சீட் ஷேர் வந்தாலும் ஓட் ஷேர்ல ஏடிஎம்கே விட 4% கூடுதலா டிவிகே பெறுது. டிஎம்கேவை கம்ப்ளீட்டா ஸ்பாயில் அவுட் பண்ணி இந்த மாவட்டத்துல ஒரு பிரதான கட்சியா டிவிகே எமர்ஜ் ஆகுது. ஸோ கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். பெருந்துறை, மொடக்குறிச்சி, பவானி சாகர், ஈரோடு மேற்கு இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து டிவிகேக்கு நகர்ப்புறங்கள்ல வாக்குகள் வந்து ஹியூஜா போலரைஸ் ஆகுது. ஸோ நகர்ப்புறங்கள்ல அவங்க ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கிராமப்புறங்களை அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஈரோடு கிழக்கு, அந்தியூர், பவானிலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டிவிகேக்கு கிராமப்புறங்கள்ல அந்த அளவு ஒரு ஸ்டேச்சரோ ஒரு கட்சியினுடைய கட்டமைப்போ பார்க்க முடியல. 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பவானி சாகர் தனி தொகுதி உறுதியா தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம் டைட் சீட்டா இருந்தாலும் டிவிகேக்கு எட்ஜ் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். அதுக்கப்புறமா ஈரோடு கிழக்கு, அது வந்து கேண்டிடேட்ஸை பொறுத்து, கேண்டிடேட் எப்படிப்பட்டவங்க, அதாவது அந்த பர்சனல் கரிஷ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, கேண்டிடேட்டுக்குன்னு குறிப்பிட்ட தகுந்த வாக்குகள் விழும். ஸோ அந்த அடிப்படையில அங்க வேட்பாளர் வின் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ மொடக்குறிச்சியில வந்து டிவிகேக்கு எட்ஜ் இருக்கு. ஸோ டிவிகே அங்கேயும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதை எப்படி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. 50% கிராஸ் பண்ணிருக்கு யா, பட் அது வந்து அர்பன்ல ஹியூஜா இருக்கு, கிராமப்புறங்கள்ல 35 இருக்கு. 35 குறைஞ்சிருச்சுன்னா இங்க ப்ராப்ளம் ஆயிடும். அதனாலதான் வந்து சொல்றேன், 35 ஆயிடுச்சுன்னா இது வந்து 40 கிட்ட வந்துடும். அப்ப ஏடிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு ஒரு டைட் ஃபைட்டுக்கு இந்த சீட் போயிடும். ஸோ இப்படிதான் இந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய அரசியல் கள நிலவரமானது இருக்கு. இது போல இன்னொரு மாவட்ட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.